இப்ப இந்த மரணத்துக்கு மட்டும் போகல, அவர் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கும் வந்து மாஸ்கை போட்டு வந்துட்டு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ஆத்ம திருப்தி அடைஞ்சுக்கணும். ஆனா வந்து நம்ம வந்தது வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறது அதுக்கு பின்னாடி தான் அந்த போட்டோலாம் வரும்போது ஓ விஜய் அங்க போயிருந்திருக்காரான்னு தெரிஞ்சுது. அனிதா மரணத்துக்கு போயிட்டு வந்தாரு, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்கு போயிட்டு வந்தாரு. அப்ப இந்த மாதிரிலாம் போயிட்டு வரும்போது இதையும் வந்து எந்த விதமான பப்ளிசிட்டியும் இல்லாம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போது அவர் வந்து அங்க போய் சந்திச்சுட்டு வர்றார்.
அதான் நீங்க சொல்லக்கூடிய தீர்மானம் 19, காவல்துறை விசாரணையின் போது தொடர்ந்து பலர் கொல்லப்படுவதாகவும் அதனை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத உள்துறை அமைச்சருக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
18. சிஎம் தான் உள்துறை அமைச்சர். யாரு? சிஎம் தானே உள்துறை அமைச்சர். அவர் தானே காவல்துறையை கையில வச்சிருக்காரு. அப்போ அதனால தான் கேட்கிறேன், நீங்க யார் போயிருக்கணும்? இதே வந்து 2010 இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் பென்னிக்ஸ் இதே மாதிரி படுகொலை செய்யப்படுறாங்க, காவல்துறையினால் அடித்து துன்புறுத்தப்பட்டு சாவடிக்கிறாங்க. அன்னைக்கு போனாங்களா இல்லையா? அன்னைக்கு ஊரடங்கு உத்தரவு. udhayanidhi stalin வந்து ஓடோடி போனாரா இல்லையா? இன்னைக்கு எங்க போனார் udhayanidhi stalin? இன்னைக்கு டெப்டி சிஎம்மா வேற இருக்காருல்ல. அதை விடுங்க, அவருடைய ட்விட்டர் பேஜ்ல இது வரைக்கும் ஒரு வார்த்தை அஜித்குமாரனுடைய மரணத்தை பத்தி வந்திருக்கா? அன்னைக்கு திமுக இருக்கிற அத்தனை பேருமே வந்து arrest killers of Jayaraj and பென்னிக்ஸ்னு போட்டோவை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்தீங்களா இல்லையா? எல்லாருமே செந்தில் பாலாஜி அன்னைக்கு மொட்டை அடிச்சுட்டு போஸ்ட் கொடுத்தாரா இல்லையா? கனிமொழி அவர்களும் வந்து நேரில் போய் பார்த்துட்டு வந்தாங்களா இல்லையா? அந்த உயிருக்கு கொடுக்குற மதிப்பு ஏன் அஜித்குமார் உயிருக்கு கொடுக்கல?